தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
Nagaraj எனக்கு எப்பவும் ஸ்பெஷல். கதவை திறங்க, சர்ப்ரைஸ் காத்திருக்கு. செருப்பு தொழிலாளி வீட்டில் ரோஜா, நெகிழ வைக்கும் பின்னணி கதை. ஆச்சரியத்தில் மாற்றுத்திறனாளி குடும்பம். ஆந்திர மாநிலம் நகரி தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சுற்றுலாத்துறை அமைச்சரும் நடிகையுமான ரோஜா தனது தொகுதிக்கு நேரில் சென்று பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறியும் போது அந்த பகுதி மக்களுடன் சேர்ந்து வித்தியாசமான முறையில் ஏதாவது செய்து வைரலாவது வழக்கம். அந்த வகையில் முன்னதாக கபடி விளையாடியது, நடனம் ஆடியது, ஆட்டோ ஓட்டியது உள்ளிட்ட ரோஜாவின் செயல்கள் வீடியோவாக வெளியாகி வைரலானது. இதை அடுத்து ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியின் ஐம்பத்தோராவது பிறந்த நாளை முன்னிட்டு கிறிஸ்துமஸ் தாத்தா போல் உடையணிந்து ஏழை குடும்பத்தினருக்கு பரிசுகளை வழங்கி வருகிறார். இந்த நிலையில் ஆடுவோம் ஆந்திரா என்ற மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் குண்டூரில் நடைபெறுகிறது. அதன் தொடக்க விழா இன்று நடந்த நிலையில் அதில் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி மற்றும் அமைச்சர் ரோஜா உள்ளிட்ட அதிகாரிகள் இன்று கலந்து கொண்டார்கள். அப்போது அமைச்சர் ரோஜா கிரிக்கெட் மைதானத்தில் பேட்டிங் செய்தார். அப்போது அவர் விளையாட தெரியாமல் தடுமாற அவருக்கு முதல்வர் பேட்டிங் கற்றுக் கொடுத்தார். இது தொடர்பான வீடியோ சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இதே போல செருப்பு தைக்கும் தொழிலாளியான நாகராஜு வீட்டிற்கு அமைச்சர் ரோஜா மாறுவேடத்தில் போன வீடியோ காட்சிகளும் வைரலாகி வருகின்றன. நாகராஜுவுக்கு மேரி என்கிற மனைவி இருக்கிறார். இந்த தம்பதிக்கு இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். நாகராஜ் போலியோவால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி. இவரது மனைவி மேரிக்கு சமீபத்தில் ஒரு சிறுநீரகம் செயலிழந்து தற்போது உடல்நிலை முடியாமல் படுத்த படுக்கையாக உள்ளார். இரண்டு பெண் பிள்ளைகளை வைத்துக்கொண்டு அவர்களை படிக்க வைக்க முடியாமலும் மனைவியின் மருத்துவ செலவுக்கும் நாகராஜ் மிகவும் கஷ்டப்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் வாழ்க்கையில் ஒரு மேஜிக் நடந்துவிடாதா என்றும் அதன் மூலம் தங்களது நிலை மாறிவிடாதா எனும் ஏக்கத்தோடு இந்த குடும்பத்தினர் இருந்தனர். இந்த நிலையில் நாகராஜ் இரண்டு பெண் பிள்ளைகளை படிக்க வைக்க கஷ்டப்படுவதாகவும் அவருக்கு உதவுமாறும் நடிகை ரோஜாவுக்கு அப்பகுதியைச் சேர்ந்த சமூக வலைத்தளவாசி ஒருவர் கோரிக்கை வைத்தார். இதை பார்த்த அமைச்சர் ரோஜா அவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்க முடிவு செய்தார். அதன் அடிப்படையில் ஜெகன்மோகன் ரெட்டியின் பிறந்த நாளை முன்னிட்டு அமைச்சர் ரோஜா கிறிஸ்துமஸ் தாத்தா போல் உடை அணிந்து பம்பாய் காலனி பகுதிக்கு சென்று அங்கு போலியோவால் பாதிக்கப்பட்ட செருப்பு தைக்கும் தொழிலாளியின் வீட்டுக்குள் சர்ப்ரைஸாக சென்றுள்ளார்.
கிறிஸ்துவரான நாகராஜ் சாண்டா கிளாஸ் வருகையை கண்டு மகிழ்ந்துள்ளார். ஆனால் சிறிது நேரத்திற்கு பிறகே தெரிந்துள்ளது வந்திருப்பது அமைச்சர் ரோஜா என்று. இதனால் மகிழ்ச்சியும் பதட்டமும் அடைந்த நிலையில் அமைச்சர் ரோஜாவை நாகராஜ் வரவேற்றுள்ளார். நாகராஜின் குழந்தைகளும் ரோஜாவை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மேலும் அக்குடும்பத்தைச் சேர்ந்த குழந்தைகளுடன் கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி மகிழ்ந்தார். அதோடு செருப்பு தைக்கும் தொழிலாளியின் மனைவியின் மருத்துவ செலவுக்காக ரூபாய் இரண்டு லட்சம் வழங்கினார். இது தொடர்பான வீடியோக்கள் வெளியாகி வைரலாகி வருகிறது. இது தொடர்பாக அமைச்சர் ரோஜா தனது எக்ஸ் தளத்தில், நாகராஜ் என்ற பெயர் எனது மனதிற்கு மிகவும் நெருக்கமான பெயர். அது எனது தந்தையின் பெயர். அனைவருக்கும் நல்லது செய்ய வேண்டும். ஜெகன் அண்ணா பிறந்த நாளில் இந்த குடும்பத்திற்கு உதவியது மகிழ்ச்சி அளிக்கிறது. அவர்களின் வாழ்த்துகள் ஜெகன் அண்ணாவை நிச்சயம் சென்றடையும் என நெகிழ்ச்சியுடன் பதிவிட்டுள்ளார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.